எல்லோருக்கும் வணக்கம். இராமகிருஷ்ண பரமஹம்சரின் பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். Destroy the evil tendencies man like lust, greed and anger and not the man. மனிதனின் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை, அவனுடைய பேராசை, அவன் காமம், அவன் கோபம், பேராசை, காமம், கோபம் போன்ற கெட்ட எண்ணங்களை அழிக்க முயற்சி செய்யுங்கள், அந்த மனிதனை அல்ல. மீண்டும் சொல்கிறார், These tendencies are the real kafirs and not the man. இந்த கெட்ட குணங்கள் தான் கஃபீர் என்று சொல்லப்படுகிறது. கஃபீர் என்றால் முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இடப்பட்ட பெயர் கஃபீர். முஸ்லீம் மதத்தில் கஃபீர்களை கொல்லலாம் என்று ஒரு வசனங்கள் இருக்கின்றன. முஸ்லீம் அல்லாதை கொல்வது தவறு அல்ல என்று முஸ்லீம் குரானில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை இராமகிருஷ்ண பரமஹம்சர் திருத்த முயற்சிக்கிறார். மனித மனதில் உள்ள கெட்ட எண்ணங்கள் தான் கொல்லப்பட வேண்டும், நீக்கப்பட வேண்டும், மனிதர்கள் அல்ல என்று இராமகிருஷ்ண பரமஹம்சர் மிக தெளிவாக இஸ்லாமியர்களுக்கு ஒரு உரையினை கூறுகிறார். அவர் குரானிற்கு திருத்தம் சொல்கிறார். கொல்லப்பட வேண்டியவர்கள் மனிதர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்ல. கொல்லப்பட வேண்டியது மனிதர்களின் மனத்தில் உள்ள கெட்ட எண்ணங்களே. காமம், கோபம், குரோதம், பழிவாங்க வேண்டும் போன்ற கெட்ட எண்ணங்கள் தான் கொல்லப்பட வேண்டுமே தவிர மனிதர்கள், முஸ்லீம் அல்லாத கஃபீர் மனிதர்கள் அல்ல. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.